சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் கூட்டணியா? வெளியான தகவலால் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்துள்ளார். தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொண்டர்கள் தற்பொழுது யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதுதான் சிந்திக்கக்கூடிய ஒரு செயலாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனையாகவும் மாவட்ட செயலாளர்களுக்கு மத்தியில் தற்பொழுது சந்தேகத்தை அதிகரித்துள்ளது. ஏனென்றால் இன்று இரவு சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் அவர்கள் ஒரே இடத்தில் சந்திக்க ஏற்பாடு செய்துள்ளார். இவர்களது சந்திப்பிற்கு பிறகு மூன்று நபர்களும் கூட்டணியே உறுதி செய்துவிட்டால் இவர்கள் யாருடன் கூட்டணிக்கு செல்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் 2026 சட்டசபை தேர்தலில் யார் முதல்வராக வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு அதிமுகவின் தொண்டர்களது ஆதரவுகள் இவர்களுக்கு இருக்கிறது. கேள்வி தற்பொழுது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று விட்டார். ஆனால் அவரது வெற்றியை ஏன் இன்று வரை நிலைநாட்ட முடியவில்லை என்பதுதான் தற்பொழுது கேள்வியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. இத்தனை தேர்தல்களில் தோல்வியடைந்தும் கூட சட்டசபை தேர்தலில் வெற்றியடைந்து விடுவேன் என்று கூறுவது எந்த விதத்தில் அவரை நாம் நம்ப முடியும்? காரணம், அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒரு தலைவர் சரியாக இருந்தால்தான் தொண்டர்கள் அவர்களது வழியில் செயல்படுவார்கள். தொண்டர்கள் மிக மிக மோசமான முறையில் தலைமையை நினைத்து வைத்திருந்தால் நிச்சயமாக தலைமை எந்த முடிவு எடுத்தாலும் அது தொண்டர்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அவர்களது விருப்பம் போல்தான் செயல்படுவார்கள். தற்பொழுது அதிமுகவில் அதுதான் நடக்கிறது என்பதற்கேற்ப ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களது சந்திப்பிற்கு பிறகு இவர்களது கூட்டணி ஒட்டுமொத்தமாக உறுதி செய்யப்பட்டால் அதிமுகவின் தொண்டர்கள் இவர்களை வெற்றியடைய வைப்பார்கள். 2026 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் இவர்களால் ஏற்படும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் 2026 சட்டசபை தேர்தலில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் கூட்டணி வைத்து தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஏனென்றால் தவெக தற்பொழுது இவர்களது ஆதரவுகளை பெரிதளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.